ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நீண்ட நேரமாக திருச்செந்தூர் முருகன் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்கப் போவதை சொல்வதற்காக உன் வீட்டு வாசலுக்கே வந்துவிட்டேன். உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானை காக்க வைக்காதே. எவ்வளவு நாள்தான் நீயும் வாழ்க்கையில் போராடி கொண்டிருப்பாய்? உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும். காலங்கள் கடந்து சென்றாலும் உன் கஷ்டங்கள் தீராமலேயே இருக்கிறது தானே. என் செல்லப்பிள்ளை வேதனைப்படுவதை பார்த்து என்னால் பொறுக்க முடியவில்லை. கவலைப்படாதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நான் சொல்லும் வார்த்தை என்னவென்றால், நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு என அடிக்கடி நான் அதைத்தான் சொல்கிறேன். நம்பிக்கை, பொறுமை என இரு நாணயங்களை சேகரித்து வைக்க வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு உதவிகோலாக இருக்கும். சில நேரங்களில் அதுவே உதவியாக இருக்கும். சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை நீயோ அவசரப்படுகிறாய். ஏன் அவசரப்பட வேண்டாம் என்றுதான் நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். என் மீதும் உன் வாழ்வின் மீதும் மிகுந்த நம்பிக்கை வேண்டும். முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலில் எதிர்காலத்தின் மீது அதீத நம்பிக்கை இருக்க வேண்டும். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் உனக்கு எல்லாமே உனக்கு எதிராக போனாலும் அதை பற்றி சிறிது கூட கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் எல்லோருக்கும் கஷ்டம் வருவது உலக இயல்புதான். அந்த கஷ்டமும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். எல்லாமே ஒரேடியாகவும் இருக்கவே இருக்காது. நல்லவர் எப்போதும் தோற்பதில்லை. நன்றாக தெரிந்து கொள். முதலில் நல்லவர் என்றுமே தோற்பதில்லை. நம்பியவர் என்றுமே கைவிடப்படுவதில்லை. நம்பியவர் என்றுமே கைவிடப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டவை வெறும் வார்த்தை ஜாலங்களுக்காக அல்ல என் செல்லப்பிள்ளையே. அனுபவத்தால் வந்த வார்த்தைகள் அவை. ஆகவே அவற்றின் மீது நம்பிக்கை வை. இன்று முதல் நீடித்த பொறுமையை பழகிக்கொள். பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். கஷ்டத்தை ரசிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். துணிந்து செயல்படு. விதி உன் வாழ்வில் தன் விளையாட்டை உச்ச நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அப்படித்தானே? அதை நீ அனுபவபூர்வமாக இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அது முடிவுக்கு வர இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது. கவலைப்படாதே. அதற்கும் நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னை விடுவிப்பது என்பது என்னை நானே விடுவிப்பதற்கு சமம் என்பதை மட்டும் நீ நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொள். ஏனென்றால் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களுக்கு நான் அவர்களின் ஆத்மாவில் பரிசுத்தமாக இருப்பேன்.
நான் உன்னை தேடி தேடி உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். ஏன் தெரியுமா? உன்னுடைய உன்னதமான அன்பு என்னை உன்னிடத்தில் வரச் செய்து விட்டது. அப்படித்தானே? இனி நீ என்னை முழுவதுமாக நம்புவாய், உணருவாய். நீ துன்பம் என்ற போர்வையை போர்த்தி உள்ளாய். முதலில் அதை நீ தூக்கி எறி. அப்போது உன் மனதில் மிகப்பெரிய வெளிச்சம், ஒளிச்சுடர் தெரியும். அதில் ஆனந்தத்தின் அருவியாய் பொழிந்து என்னை நீ பார்ப்பாய். அந்த தருணத்தில் முருகா முருகா என்று என்னை மனமாற நினைத்து கண்ணீர் விட்டு என்னை வரவேற்பாய். இப்போதும் சொல்கிறேன், உன்னை காப்பாற்றவே நான் தான் ஓடோடி உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். என் பாதத்தில் சரணடைந்து விடு. இந்த முருகப்பெருமானின் பாதத்தில் சரணடைந்து விடு. நான் உன்னை காப்பாற்றி சந்தோஷமாக வாழ்க்கை தரச் செய்வேன். எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ அது நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்துத்தான் இருக்கிறது. எல்லாமே அதை பேஸ் பண்ணித்தான் நடக்குகிறது. அப்படித்தானே? எனக்கு சோதனைகள் வந்துவிட்டது, பிரச்சனைகளை சமாளிக்க முடியவில்லை என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்து கொண்டே இருந்தால் அந்த கர்ம வினைகளை எப்படி தொலைக்கிறது என்று சிந்தித்து செயல்பட மாட்டோமா? நம்மளுடைய லைஃப்பில் எப்பொழுதும் நம்மளுடைய ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ண வேண்டும், அதை எப்படி சால்வ் பண்ண வேண்டும் என்று தான் முதலில் சிந்திக்க வேண்டும். இழந்த சந்தோஷத்தை நாம் பெற்றுவிடலாம் திரும்ப. உன்னை உன் முருகப்பெருமான் எப்போதுமே இக்கட்டான சூழ்நிலையில் காப்பாற்றி கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறேன். பணம், பொருள், பதவி, அதிகாரம் படைத்தவர்களாக இருப்பவர்கள் மட்டுமே பாக்கியம் என்று நீ நினைத்து கொள்கிறாய். அது முற்றிலும் தவறு. ஆனால் அது உண்மையும் அல்ல. பாவங்கள் நீக்க பெற்றவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலிகள். புரிந்து கொள். அதுதான் மகிழ்ச்சியான நிறைவான வாழ்வை தரும். சில இடங்களில் நீ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பிறருக்கு செய்த தவறை உணர்ந்து அதற்காக வருந்தி எப்போது என்னை வழிபடுகிறாயோ அன்று உன் பாவங்கள் நீங்கி நீயும் நல்லதொரு வாழ்வை வாழப்போகிறாய். உன் கர்ம வினைகளை போக்கவும் மகிழ்ச்சியான எதிர்காலத்துக்காகவும் ஒரு சிலவற்றை நான் கூறுகிறேன், கவனமாக கேள். அதை பின்பற்றி நடந்து கொள். விரோதங்களையும் வீண் வார்த்தைகளையும் தவிர்த்து விடு. அதுதான் நான் சொல்லும் முதல் வார்த்தை. விரோதம், வீண் வார்த்தை, தேவையில்லாத பேச்சை குறைத்து தவிர்த்து விடு. யாரிடமும் பகைமை பாராட்டாதே, யாரையும் எதிரியாகவும் நினைக்காதே. உன்னால் முடிந்த நன்மையை நீ எப்போதும் பிறருக்கு செய்து வர கற்றுக்கொள். செய்து கொண்டே இரு. நிச்சயம் அதுவே உன்னை இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றும்.
நன்மை எப்போதும் நல்லதையே தான் செய்யும். தர்மம் தலைகாக்கும். தீங்கு செய்பவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று மனதாரக்கூட நினைக்காதே. பிறருடைய அவச்சொற்களோ சதிகளோ உனக்கு தீங்கு செய்யாது. அந்த பாவச் செயலை செய்தவர்களே தான் போய் சேரும். ஆகவே யாரையும் எதற்காகவும் சபித்து விட வேண்டாம். அதைத்தான் நான் முழுமையாக உன்னிடம் சொல்கிறேன். அந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் மௌனமாக இருக்க கற்றுக்கொள், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள், சகிப்புத்தன்மையோடு இருக்க கற்றுக்கொள். மேலும் அவர்களை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்து விடாதே. மனதாலும் கூட நினைக்க வேண்டாம். பிறகு அவர்களும் என் பிள்ளைகள் தானே, என் செல்லமே, அதை நீ மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கான புத்தியை புகட்டி அவர்களை நல்வழிப்படுத்துவது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன்னால் முடிந்தவரை அன்பை பகிர்ந்து கொள். ஆறுதல் வார்த்தைகளை தேவைப்படுவோருக்கு கொடு. வயதானவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய். ஏனென்றால் நீ விதைக்கும் ஒவ்வொரு நல்ல செயலும் விருட்சமாகி உன்னை உயர்விக்கும் நேரம் வந்துவிட்டது. அதைத்தான் உன் முருகப்பெருமான் சொல்வதற்காக உன் வீட்டிற்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். உன்னுடைய கர்ம வினைகளை மிகவும் போக்கிவிடும். அது நிச்சயமாக போக்கிவிடும், நீக்கிவிடும். எதனால் தெரியுமா? நீ செய்யும் நல்லதொரு செயல்களால். ஒரு மடங்கு செய்யும் நல்ல உதவிகள் 100 மடங்கு பலனை கொடுக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஆகவே எப்போதும் உன் முகத்தில் சிரிப்புதான் இருக்க வேண்டும். இந்த நல்ல விஷயத்தை கூறத்தான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். இனிவார் உன் கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். ஆம், இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போவதை நிச்சயமாக நடக்கும். அதை சொல்லிவிட்டேன், நீ கேட்டு விட்டாய். நிச்சயமாக உனக்கானது ஒரு நல்லதொரு விஷயங்கள் நடந்து நீ சந்தோஷமாக இருப்பதற்கு இந்த முருகப்பெருமானின் அருள்பாலிக்கிறேன். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.